வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் ஜெ ஜெயலலிதா நகர் குடியிருப்பு தேர்தலில் குழாய் சின்னம் அறுபத்தி ஏழு வாக்குகள் பெற்று வெற்றி. திருவொற்றியூர் மேற்கு பகுதியான ஜெ ஜெயலலிதா நகரில் நகர் நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்பதற்கான நகர் தேர்தல் இன்று இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஜெ ஜெயலலிதா நகர் பகுதியில் நடைபெற்றது. இத்தேர்தலில் குழாய் சின்னத்தில் தலைவர் பதவிக்கு கே தங்கமணி, துணைத் தலைவர் பதவிக்கு ஏ ஜோதிநாதன், செயலாளர் பதவிக்கு எஸ் முத்துவேல், துணை செயலாளர் பதவிக்கு எம் கார்த்திகேயன் மற்றும் எம் மணிகண்டன், பொருளாளர் பதவிக்கு டி கேசவன் போட்டியிட்டனர். தொடர்ந்து மெழுகுவர்த்தி சின்னத்தில் தலைவர் பதவிக்கு ஆர் தனசேகர், துணைத் தலைவர் பதவிக்கு பி கிங்ஸ்லி சாமுவேல்ராஜ், துணைத் தலைவர் பதவிக்கு வி கண்ணன், செயலாளர் பதவிக்கு கே இசக்கியப்பன், துணை செயலாளர் பதவி டி பிரவீன்ராஜ் மற்றும் ஆர் வான்மதியும், பொருளாளர் பதவிக்கு கே எல் சி தீபா ஆகியோர் போட்டியிட்டனர். இத்தேர்தலில் சொந்த வீட்டு உரிமையாளர்கள் மட்டுமே வாக்களிக்கும் வாக்காளர்களாக தீர்மானிக்கப்பட்டு தேர்தல் பகல் ஒரு மணி வரை வாக்களிக்க நேரம் தரப்பட்டது. இதில் நூற்றி முப்பத்தி இரண்டு பேர் வாக்களித்தனர். வாக்குப்பதிவு நிறைவடைந்ததும் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. இது மெழுகுவர்த்தி சின்னத்திற்கு அறுபத்தி ஐந்து வாக்குகளும் குழாய் சின்னத்திற்கு அறுபத்தி ஏழு வாக்குகளும் கிடைத்ததைத் தொடர்ந்து குழாய் சின்னத்தில் போட்டியிட்டவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இத்தேர்தல் அமைதியாக நடைபெற சட்டம் ஒழுங்கு காவல் ஆய்வாளர் ராஜீவ் மற்றும் எம் ஃபைவ் குற்றவியல் ஆய்வாளர் சதீஷ் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.